அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மிதுனம் ராசி இரட்டையர்களை ராசி சின்னமாக கொண்ட இந்த மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சாலுமே உடன் இருப்பவங்க என்ன சொல்வாங்க அப்படிங்கிறத அறிவதற்காகவே காத்திருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர். நெருங்கி பழகிய நண்பர்கிட்ட கூட உதவி கேட்க தயங்குவாங்க. மேலுமே எங்கேயாவது கேவலமாக நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தவிப்பாங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டு செய்யும் ஒரு திறமை கொண்டவங்க இந்த மிதுனராசி நண்பர்கள். இது ஒரு புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி. பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவங்களை அனுசரித்து போக தெரியாது அப்படிங்கிறதுனால பதவி சலுகைகள் பெறுவதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். மேலுமே வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால வானத்தில் நிகழும் மாயாஜலங்களை போலவே உங்களோட மனதிலையுமே மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த தியானம் பார்த்திங்களா செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மேலுமே மூத்த சகோதர சகோதரிக்கிட்ட உங்களுக்கு பாசம் இருந்தால் கூட இளைய சகோதர ஸ்தானம் எனும் மூணாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வர்றதுனால இளைய சகோதர சகோதரிக்கிட்ட அன்பு அதிகம் காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களை எதிர்மறையாக பாதிக்க வாய்ப்பு இருக்கு. மேலுமே உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரனே வருகிறாருங்க. எப்போதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும். உங்களோட உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு வருவதனால ஒரே இடத்துல பணி புரிய முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாம உங்களோட பயணம் தொடங்கும். உங்களோட சில பேர் பார்த்திங்களா சுய தொழில் துவங்கவும் வாய்ப்பு இருக்குது. இருந்தால் கூட தொழிலின் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்துல நீங்கள் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படி அமையும். மிதுனம் அப்படிங்கிறது இரட்டையர் என்று பார்த்தோம். ராசி அதிபதி புதனாக வருவதனால பெரும்பாலுமே பெருமாள் கோவில்கள் உங்களுக்கு ஏற்றது. அதிலுமே ஒரே தளத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குவது ரொம்ப நல்லது. அந்த வகையில் நீங்கள் சென்று தரிசித்து வழிபட வேண்டிய திருத்தலம் அப்படின்னு பார்த்தோமா திருத்தொலைவில்லி மங்கலம். இது பார்த்திங்களா திருநெல்வேலியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோங்க. இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன? இந்த 2026 பிறக்க போகிறது இன்னும் சில நாட்களில். இந்த 2025 இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சவாலாக எடுத்து இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்ய வேணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே மிதுன ராசிக்கு 2025 மார்கழி மாதத்தில் டிசம்பர் 16 ஜனவரி 14 குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால சவாலான காரியங்கள் எளிதில் உங்களுக்கு முடிந்து வெற்றி வாய்ப்புகள் கூடும் ஒரு ஆண்டாக அமையப்போகுது. தொழில் உறவுகளில் முன்னேற்றம் காணும் மாதமாகவும் சனி பகவானுக்குரிய சிறப்பு வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள் பார்த்தீங்களா ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புத்துணர்ச்சியோடு செயல்படுவாங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்கணத்திற்கு இந்த மார்கழி மாதம் மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேற போகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுது. மேலுமே மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைந்திருக்கிறாருங்க. சுக கிரகங்கள் 3, 6, 12ஆம் இடங்களில் மறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் மறைந்திருந்து நிறைவான பலன்கள் எல்லாமே கொடுக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால் கவலைப்பட தேவையில்ல, அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வராது. நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவு தான் பிரச்சனைகள் இருக்கும். செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோமா 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் பகவானுடன் இருக்காரு. புத சுக்கிர யோகமானது உருவாக போகிறதுங்க. உங்களோட எதிரிகள் பலமிழப்பாங்க. வீடு, நிலம், நகை, ஆடை, ஆபரணங்கள், வண்டி வாகனம் இது எல்லாமே அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலங்களில் அடமானம் வைக்கப்பட்ட சொத்துக்களை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு யோகங்கள் காத்திருக்கு. எந்த ஒரு இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாமே உங்களோட செல்வாக்கானது சிறப்பாக இருக்கும். மேலுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் நீங்கி மருத்துவ செலவுகளுமே குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். குழந்தைகளால் அதிக பலனையுமே நீங்கள் அடைய போகிறீங்க. அதிலுமே பெண் குழந்தைகளால் ஆதாயமானது அதிகரிக்கும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்குது. பணவரவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். மேலுமே சுபகாரிய தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய யோக பலன்கள் காத்திருக்கு. பெண்களோட ஆலோசனை கேட்டு நடந்தாவே எல்லாத்துலேயுமே பிரம்மாண்டமான வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. மனதில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தெளிவு பிறக்கும். தெளிவான திட்டமிடல்களால் பெரிய விஷயத்தை கூட நீங்கள் எளிதியாக ஈஸியாக நீங்கள் சாதனை படிப்பீங்க. பொருளாதாரம் நன்காக சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் நல்லா நீங்கள் யோசித்து ஒரு முறைக்கு பல முறை செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் தேவை. உங்களோட வீட்டில் அருகே இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க இந்த அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
மேலுமே இறை வழிபாடு செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க வேணும் அப்படின்னு நினச்சவங்க சுக்கிரன் நீங்கள் பார்த்தீங்களா புதன் பகவானை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. உங்களோட ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். அவரை தொடர்ந்து நீங்கள் வழிபடும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான ஏற்றத்தையுமே எதிர்பார்க்க முடியும். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களோட ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. மறைந்த புதனால நிறைந்த தன லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரனோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தையுமே உருவாக்குறதுனால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான லாபம் கைகளில் புரளும் வாய்ப்புமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஜென்ம குரு வரப்போவதனால திடீர் இடமாற்றங்கள், ஊர் மாற்றம் இது எல்லாமே வர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் கூட சில சில பேர்த்துக்கு நீண்ட தூரங்களுக்கு மாறுதலாகி செல்லும் வாய்ப்பானது ஏற்படும். மேலுமே மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்கு குரு செல்கிறாரு 6ஆம் தேதி. அங்கேயும் ஜென்ம குருவாக வரும்போது அவர் வக்கர இயக்கத்திலும் இருக்கிறாரு. எனவே ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. திடீர் இடமாற்றங்களால் மனக்குழப்பம் ஏற்படும். உத்தியோகத்தில் வரும் மாற்றங்களை எல்லாமே நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது வேண்டாமா அப்படிங்கிற பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தனித்து இயங்க முடியாமல் பிறர் சார்ந்திருக்கவங்க அதே மாதிரி பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இந்த நேரமாக தான் நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை எல்லாமே மற்றவங்ககிட்ட கொடுக்கறதுனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. குரு இருக்கும் இடத்தை காட்டிலுமே பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம பற்றிய அவரோட பார்வை பலனால் சில நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே நல்ல முடிவிற்கு வரும். குழந்தைகளால் உருவான பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெற்றோரோட உதவியை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் மாறப்போகுது. அதே மாதிரி பழைய வாகனங்களை எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் புதிய வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு சுபகாரியங்கள் நடத்தலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே மார்கழி 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. உங்களோட ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிர பகவான். அவர் 7ஆம் இடத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரம் கணவன் மனைவி இருவருமே வேறு வேறு இடத்துல பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே உருவாக்கும். மேலுமே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனத்தில் பணிபுரிய ஆசை செய்யப்பட்டவங்களுக்கு அது கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியானது குருவிற்குரிய வீடு அப்படிங்கிறதுனால அதில் சஞ்சரிக்கும் பகை கிரகமான சுக்கிரன் பலவித வழிகளிலுமே திடீர் திடீரென ஒரு மாற்றங்களை கொடுப்பாரு. மன வருத்தங்களுமே அதிகரிக்கும். மேலுமே மார்கழி 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க.
உங்களோட ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் உங்களோட வளர்ச்சிக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு கடல் கடந்து செல்லும் வாய்ப்புமே கைகூடும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் வகையில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த வீண் பழிகள் அகலும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே கல்வியில் ஈடுபாடானது அதிகரிக்கும். மேலுமே பெண்களுக்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமைய நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவு பலன்கள் சாதகமாக இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க? மிருகசீரிஷம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்த வேலையை வேகத்துடன் விவேகத்துடன் நடத்தி வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து முன்னேற்றமான ஒரு மாதமாக அமையப்போகிறது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி கொடுக்கும். ஸோ முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியும். என்ன மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஜோதிடருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுனராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். All viewers, thank you.